Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 132ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். அவன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன், அவன் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும் என்றார். அம்பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் சத்துருக்களுக்கு அவர் வெட்கத்தை உடுத்துவார். வெகுநாளாய் உங்களை அவமானப்படுத்தி கொண்டிருக்கும், உங்களை வெட்கத்தை உங்களுக்கு உடுத்தி கொண்டிருக்கும், உங்களுக்கு பெரிய முள்ளாக இடையூறாக இருந்து கொண்டிருக்கும் சத்துருக்களை கர்த்தர் முறியடிப்பார். இருதயத்திலே வேதனையோடு கூட காத்து கொண்டிருக்கிற ஆண்டவரே, நான் உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஏன் துக்கத்தோடு திரிய வேண்டும், நான் ஏன் என் சத்துருக்களுக்கு பயந்து திரிய வேண்டும் என்று இருதயத்திலே சொல்லிக் கொண்டு இருக்கிறதை கர்த்தர் கேட்டிருக்கிறார். காரணமில்லாமல் என்னை பகைக்கிறார்களே என்று நீ வேதனைப்படுகிறதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். மகனே, மகளே, கர்த்தர் இதோ இன்று உனக்கு சொல்லுகிறார், உன் சத்துருக்களுக்கு அவர் வெட்கத்தை உடுத்துவார். இந்த வருடத்தை உனக்கு ஆசீர்வதித்து கொடுப்பார். அவன் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும், உன் மீதில் உன் கிரீடம் பூக்கும், உன் சந்ததியை அவர் ஆசீர்வதிப்பார். அவர் ஏற்ற காலத்திலே உனக்கு ஏற்ற வெகுமதியை கொடுத்து உன் கிரீடத்தை உனக்கு கொடுத்து உன்னை ஆசீர்வதித்து உயர்த்தி வைப்பார். ஆமேன்.